விதையின் கதை என்கிற ஒரு தலைப்பில் நான் கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்றார்கள். உண்மையில் விதையின் கதை என்ற ஒரு கதையை 100 ஆண்டுகளுக்கு முன்பாகவே டால்ஸ்டாய் அவர்கள் எழுதி முடித்திருக்கிறார். 100 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய கதையின் பெயர் விதை. ஆமா, விதை. அந்த 100 ஆண்டுக்கு முன்பு எழுதிய டால்ஸ்டாய் கதையை மகாத்மா காந்தி, தேச விடுதலையை நமக்கு பெற்று தந்த மகாத்மா காந்தி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படிப்பாராம். அந்த ஒரு கதையை அவர் எவ்வளவு முறை படித்திருக்கிறார் என்று அவருக்கே தெரியாத அளவுக்கு ஈர்ப்பான கதை விதை.
இப்போலாம் நீ என்ன மறந்து கொஞ்சம் கூட கண்டுக்கறதில்ல. எனக்கு உன்
இப்ப அந்த கதையை நான் உள்ளபடியே குழந்தைகளோடு பேசுகிறேன்.
Disconnected.
குழந்தைகளும் அந்த கதையை என்னோடு பேசுவார்கள். நண்பர்களே, இயற்கையை நேசிக்கிற நெஞ்சங்களே, ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு டால்ஸ்டாய் எழுதிய அந்த கதை இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. ஒரு மாலை நேரத்தில் வீட்டின் தெருவில் விளையாடி கொண்டிருந்தாள் அந்த சிறுமி. டால்ஸ்டாய் சிறுமியை வைத்து அந்த கதையை தொடங்குகிறார். விளையாடி கொண்டிருந்த சிறுமிக்கு ஒரு விதை கிடைக்கிறது. எவ்வளவு முக்கியம் பாருங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு விதையை அவள் பார்க்கிறாள். அவள் வீட்டு தெருவிலே அந்த விதை கிடைக்கிறது. விளையாட்டையெல்லாம் விட்டு விட்டு அந்த விதையை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டாள் தன் பாவாடை நாடாய் சுற்றி. இந்த விதை பத்திரமா இருக்கட்டும், இது என்ன விதைன்னு தெரிஞ்சுக்கலான்னு எடுத்து வச்சுட்டு 8 மணி வரை விளையாடுகிறாள். இரவு 8 மணி வரை விளையாடிய பிறகு வீட்டுக்கு வந்ததும் அம்மாவிடத்தில் போய், அம்மா அம்மா, நம்ம வீட்டு தெருவில் இந்த இதை பார்த்து விதை கிடைச்சதுமா, இது என்ன விதைன்னு எனக்கு தெரியலம்மா, பார்த்து சொல்லுன்னு அம்மா கிட்ட அந்த விதையை கொடுத்தா. அம்மா என்ன பண்ணா, அந்த விதையை வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாங்க, தெரியல. குழந்தைகளெல்லாம் அந்த டால்ஸ்டாயின் கதையை படித்தவர்கள் இல்லை, டால்ஸ்டாயின் கதையை கேட்டவர்களும் இங்கில்லை. ஆனால் குழந்தைகள் எப்படி கதையை நம்மோடு சொல்லுகிறார்கள் என்று பெரியவர்களும் சேர்ந்து கவனிக்க வேண்டிய தருணம் இந்த தரம். அம்மாவுக்கு என்ன விதைன்னு தெரியல. அப்ப சிறுமி சொன்னா, போமா, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் சித்திக்கிட்ட கேட்குறேன், பெரியம்மா கிட்ட கேட்குறேன், அப்பத்தா கிட்ட கேட்குறேன், அம்தா கிட்ட கேட்குறேன், அப்பச்சி கிட்ட கேட்குறேன், அப்பாருக்கிட்ட கேட்குறேன்னு 2 மணி நேரம் ஒரு சிறுமி ஓடி போய் அருகாமையில் எல்லோரிடத்திலும் அந்த விதையை பற்றி கேட்கிறாள். எல்லோரும் அந்த விதையை வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்து சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க, என்ன விதை என்று தெரியவில்லை. ஆனால் பிரியாவை அங்கு கேட்டால் எல்லா விதையும் சந்திரமுகியைப் போல் ஓடி ஓடி எல்லா விதையும் சொல்வார். ஆனால் அன்றைக்கு தெரியாது, அன்னைக்கு யாருக்குமே தெரியல. பார்த்துங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்பு காந்தி இந்த கதையை ரொம்ப கவனமாக படிக்கிறார். காந்தி எல்லாம் இன்றைக்கு இருந்திருந்தால் சுந்தரை போன்றவர்களையெல்லாம் பார்த்து பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பார். நம்ம பசங்க இன்னைக்கு அவ்வளவு நன்றாக தன்னுடைய மரபு சார்ந்த விதைகளை தேடி கொண்டு வந்து இங்கே காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு யாருக்கும் தெரியல. சிறுமி சொன்னா தூங்கும்போது, இங்கே உங்க யாருக்கும் தெரியல, நாளை காலை பள்ளிக்கூடம் போக போகிறேன். ஆமாம், நாளை காலை பள்ளிக்கூடம் போக போகிறேன். அங்கே என் டீச்சர் இருக்கிறார். நான் டீச்சரிடத்திலே இந்த விதையை கொடுத்து இது என்ன விதை என்று தெரிந்து கொள்வேன் என்றாள். சரின்னு படுத்துட்டான். அந்த விதையை இப்படி கையில் வச்சுட்டே படுத்து தூங்குறா. இரவு அப்படி ஒரு காடு விளையிறது, ஒரு செடி வளருது, பூக்கள் பூக்கிறது, பட்டாம்பூச்சிகள் வட்டமிடுகிறது. ஒரு விதை ஒரு காட்டையே உயிர்ப்பிக்கிற ஆற்றலோடு அவள் உள்ளங்கையில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. காலை எந்திரிச்சு நேராக டீச்சர்கிட்ட தான் போனா 9 மணிக்கு. டீச்சர் டீச்சர்னா, டீச்சர் ஏன் அப்படின்னு. டீச்சர், நேற்று சாயங்காலம் நான் விளையாடிட்டு இருக்கும்போது என்னுடைய வீட்டு தெருவில் இந்த விதை கிடைச்சது டீச்சர். இது என்ன விதைன்னு தெரியல டீச்சர், எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் டீச்சர். உடனே டீச்சர் அந்த விதையை வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்து சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாங்க, எங்கள் டீச்சருக்கு எல்லாம் தெரியும் என்று நம்பிக்கொண்டிருந்த ஒரு சிறுமிக்கு டீச்சரும் அது என்ன விதை என்று தெரியவில்லை. ரொம்ப சோர்ந்து போயிட்டா சிறுமி. 6வது தான் படிக்கிறான். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். சாயந்தரம் வீட்டுக்கு ரொம்ப சோர்ந்து போய் வந்தா. அம்மா கேட்டாங்க, உங்கள் டீச்சருக்கு விதை என்ன தெரிஞ்சுதான்னு. போமா, எங்கள் டீச்சருக்கே தெரியல அப்படின்னு. ஓ, டீச்சருக்கும் தெரியாத ஒரு விதையை வீட்டில் வைத்திருப்பது அரசாங்க தவறாக ஆகும். ஆகவே நாளை காலை நீ பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை எடுத்துக்கொள். நான் மன்னனிடத்திலே போய் இது என்ன விதை என்று கொடுத்து அறிந்து வரலாம். மன்னரிடத்திலே இந்த விதையை கொடுக்கலாம். இந்த விதை அரசின் சொத்து. நீங்க தெளிவா புரிஞ்சுக்கங்க, விதைகள் என்பவை அரசின் சொத்து. அதை பாதுகாக்க வேண்டிய களஞ்சியம் அரசுக்கு இருக்குது, அரசனுடைய கடமை என்பதை ஒரு அன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்து அந்த தாய் நேராக அரசங்கிட்ட கூட்டிட்டு போறா. அடுத்த நாள் காலையில் அரசங்கிட்ட போனதுமே என்னம்மா, ஐயா முந்தா நேற்று சாயங்காலம் எங்கள் சிறுமி எங்கள் வீட்டு தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு விதையை கண்டெடுத்தான். அது என்ன விதைன்னு எங்கள் யாருக்கும் தெரியல, பள்ளிக்கூட டீச்சருக்கே தெரியல. அதனால இது என்ன விதைன்னு பார்த்து சொல்லுங்க மன்னான்னு கையில் கொடுத்துட்டா விதையை. மன்னன் அந்த விதையை ஆவலோடு வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வைத்து சும்மா உருட்டி உருட்டி பார்த்துட்டு சொன்னாரு. டால்ஸ்டாய் இந்த கதையை இப்படியே எழுதி கொண்டு போகிறார். காந்தி ஒவ்வொரு முறையும் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த கதையை படித்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். டால்ஸ்டாய் எழுதிய ஒரு கதையை, மகாத்மா காந்தி பலமுறை வாசித்த ஒரு கதையை நாம் விதை சேகரிப்பு நாளில் பேசிக்கொண்டிருக்கிறோம் வேலூரில் என்பது ஒரு நூற்றாண்டு தொடர்ச்சியின் ஒரே ஒரு ஒற்ற புள்ளி என்பதை நீங்கள் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நம்மோடு டால்ஸ்டாய் இருக்கிறார், காந்தியும் இருக்கிறார், நம்மாழ்வாரும் இருக்கிறார். ஆமா, எல்லாம் நம்மோடு இருக்கிறார்கள் இப்போது. காரணம், விதைகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கு நம் மரபு சார்ந்த விதைகள் குவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப மன்னனுக்கு தெரியலையா? சரி. மன்னன் அப்படியே மந்திரி சபையை பார்த்தாரு. மந்திரி கொஞ்சம் முந்தி எந்திரிச்சு, மன்னா, இதெல்லாம் நம்மை போன்றவர்களுக்கு தெரியாது. இந்த ஊரில் யார் வயதானவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை கேட்டால் தெரியும் என்று நல்ல யோசனையை மந்திரி சொன்னார். அவரெல்லாம் மதிய நுட்ப மந்திரிகள் அன்னைக்கு. மன்னன், ஆமாம் நீ சொன்னது சரிதான் மந்திரி அப்படின்னு 4 பேர்த்த பார்த்தார். 4 பேர் குடு குடுன்னு ஓடி போய் அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரியவர் தூக்கிட்டு வந்து அரசபையில் போட்டான். போட்டாச்சு. போட்டதுமே அவர் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு காப்பி தண்ணி கொஞ்சம் கொடுத்து அப்படி உட்கார வச்செல்லாம் பேசி நலம் விசாரிச்சுட்டு, ஐயா ஏதோ முந்தா நேற்று நம்ம ஊர் சிறுமிதாவா சாயந்தரம் அவருடைய வீட்டு தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு விதை கிடச்சிதாமா, அது என்ன விதைன்னு இங்கே இருக்கிற யாருக்கு தெரியலையே, நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு கையில் கொடு. அப்படியே அந்த பெரியவர் கொஞ்சம் கை நடுங்க நடுங்க வாங்கி உள்ளங்கையில் வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாரு. பெரியவருக்கு தெரியல. மன்னன் சொன்னா, ச்சே உங்களுக்கே தெரியலனா இனி யாருக்கு தெரிய போகுதுன்னாரு. வந்தவர் பெரிய சொன்னார், எங்கள் அப்பா கிட்ட கேட்டு பாருங்க. ஓ, உங்கள் அப்பா இருக்கிறாயா? இதை முதல்ல சொல்றது இல்லையா? இவரு கொண்டு வீட்டில் விட்டு அவங்க அப்பாவை தூக்கிட்டு வாங்கன்ட்டு அவங்க அப்பாவை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு காப்பி தண்ணி குடிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு கண்ணாடியில எடுத்து நல்லா மாட்டி விட்டு, ஐயா நம்ம சிறுமியுடைய இந்த விதையன் கதையை பூரா மண்ணை அடுக்கடுக்காக சொல்லி அவரு கையில் இந்த விதையை கொடுத்தது. அவரு வாங்கி தன்னுடைய உள்ளங்கையில் வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்துட்டு சொன்னாரு. சொன்னாரு.
உண்மையிலே கதை இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. குழந்தைகளோடு நாமும் கதையை படித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் கதையை கேட்டுக்கொண்டிருக்கவில்லை, கதையை படித்துக் கொண்டிருக்கிறோம். காந்தியும் இந்த கதையை படித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கதையை படித்துத்தான் நம்மாழ்வார் கூட விதைகளே பேராயுதம். சும்மா ஒரு பேர் வந்துருமா, எங்காவது இருந்து வருமா, முளைக்குமா? முளைக்கும். விதை போல் முளைத்த பெயர் அது, விதைகளே பேராயுதம். இப்ப பெரியவருக்கு தெரியலையேங்கிற வருத்தம் எனக்கே இருக்குது. மன்னனுக்கு அதிகமாகி போச்சு. மன்னன் சொன்னாரு, ச்சே உங்களுக்கே தெரியாட்டீங்க, இனி யாருக்குமே தெரியாதுங்கன்னார். வந்தவர் சொன்னார், ஏங்க அப்படி சொல்றீங்க மன்னா, எங்க அப்பனை கேட்டு பாருங்கன்னார். ஆடா பாவி, உங்க அப்பா இருக்காரா? அப்படின்னு. இருக்காரே. வயசு என்னாச்சுனார்? 103 நடப்புனாரு. அவர் நடக்கிறாரு, அவருக்கு என்னங்க நடக்கிறாருங்க. 103 வயதில் நம்ம ஊரில் ஒரு பெரியவர் ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார், நோய் இல்லை என்றால் அப்பேற்பட்ட பெரியவரை அரசபைக்கு கூட்டி வாருங்கள், அதுவே பெருமை என்றார் மன்னன். அவரு ஒரு ஊன்றுகோலோடு, யாராவது கையை பிடிச்சிட்டா நமக்கு வயசாகி போச்சுன்னு நினச்சிக்குவாங்கன்னு ஒரு ஊன்றுகோலோடு மிக கம்பீரமாய் நடந்து வந்து சபையிலே உட்காருகிறார். அதனால்தான் காந்தி அந்த கதையை அவ்வளவு முறை படிக்கிறார். உட்கார்ந்ததும் எல்லா கதையும் மன்னன் சொல்லிவிட்டு இந்த விதையை தூக்கி பெரியவர் கையில் தருகிறார். பெரியவர் அந்த விதையை வாங்கி கதை முடிய போகிறது. டால்ஸ்டாய் எல்லா கதைகளிலும் எல்லா நாவல்களிலும் இரண்டே வரிகளில் உயிரை வைத்திருப்பார். டால்ஸ்டாய் கதை இன்றைக்கு உலகம் முழுக்க பேசப்படுகிறது என்றால் அவன் கடைசி அந்த இரண்டு வரிகளில்தான் ஒரு சிறுகதையின் உயிரை வைத்திருப்பார். இப்ப வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த விதையை வாங்கி உள்ளங்கையில வச்சு சும்மா உருட்டி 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 பார்த்தாங்க. நம்ம சொல்லுவோமல்ல, அவன் உருட்டுறானப்பா, அவன் உருட்டி அவனுக்கு உருட்டுறானப்பானாவே ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம். ஆனால் பெரியவர் அந்த விதையை உள்ளங்கையில் வாங்கினதுமே உற்று பார்க்கிறார். ஒரு கதையினுடைய எழுத்து ஒரே எழுத்துத்தான். பெரியவர் அந்த விதையை வாங்கி உள்ளங்கையில் வைத்து உற்று பார்க்கிறார். பார்த்தவர் அந்த விதையை அப்படியே தன் உள்ளங்கையில் மூடிக்கொள்கிறார். மூடிக்கொண்டு அந்த விதையை தன்னுடைய கண்களிலே ஒற்றிக்கொள்கிறார். ரெண்டு கண்ணிலே ஒற்றிக்கொண்டு நெஞ்சிலே அந்த விதையை வைக்கிறார். அவர் கண்ணில் இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் வழிகிறது என்று டால்ஸ்டாய் எழுதுகிறார். சபை அமைதியாகிவிட்டது.
ஒரு 103 வயதான ஒருவரை கொண்டு வந்து சபையிலே இப்படி அள வைத்து விட்டோமோ என்று மன்னனுக்கெல்லாம் சங்கடம்தான். சபை அமைதியாக கிடக்கிறது. சபையின் அமைதியை மன்னனே குலைக்கிறார். ஐயா அவருடைய கண்ணை முழிச்சு பார்த்தார். அது என்ன விதைன்னு தெரிஞ்சிச்சுங்களா அப்படின்னார். தெரிஞ்சிருச்சுனார். அப்பாடா, ஒரு கதையே முடிஞ்சிருச்சு. நமக்கும் ஒரு சந்தோஷம், காந்திக்கும் சந்தோஷம், டால்ஸ்டாய்க்கும் சந்தோஷம். அழகான ஒரு கதையை முடித்த சந்தோஷம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அப்போ சேர்க்குறாங்க, இது என்ன விதைன்னு கேட்டார் மன்னன். பெரியவர் சொன்னார், ஒன்றும் இல்லையா, 100 ஆண்டுகளுக்கு முன் இந்த ருஷ்ய மண்ணில் காணாமல் போன ஆதி கோதுமை விதைன்னு சொன்னார். உடனே மன்னன், கோதுமை விதை தானா அப்படின்னு பெரியவர் கோபம் வந்துடுச்சு. மன்னா, அது வெறும் விதையல்ல, இந்த மண்ணின் பாரம்பரியம், இந்த மண்ணின் ஆரோக்கியம், இந்த மண்ணின் உணவு என்று அடுக்கடுக்காக ஒரு 103 வயது பெரியவர் ஒரு விதையின் கதையை சொல்லி முடிக்கிற போது ஒரு விதையின் அவசியம் நமக்கு தெரிய வருகிறது. விதை என்பது வெறும் விதை அல்ல, அது விதை பண்பாட்டோடு சேர்ந்தது. நீங்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த மண்ணின் மரம்தான், இந்த மண்ணின் விதைகள் தான் நம்மை பாதுகாக்கும். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு செய்தியும் நான் சொல்ல வேண்டும். 1971 ஆசியா பகுதியில் இருக்கிற 16,000 ஹெக்டேர் நிலத்தில் நெல்லுக்கு ஒரு நோய் வந்துருச்சு. ஆசிய பகுதியில் இருக்கிற 16 கோடி ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நெல்லுக்கெல்லாம் ஒரு நோய் வந்துச்சு. அந்த நோயை எப்படி குணமாக்குவது, எதை கொண்டு குணமாக்குவது என்று பல போராட்டங்களுக்கு பிறகு தமிழ்நாடு கேரள எல்லையை ஒட்டி இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு வகை புல்லிலிருந்து எடுத்த ஒரு விதைதான் 16,000 கோடி ஹெக்டேர் பரப்பளவில் நோய்வாடப்பட்ட நெல்லை காப்பாற்றி ஒரு பசி வராமல் நம்மை காப்பாற்றி இருக்கிறது. அதனால்தான் எல்லா விதைகளையும் பாதுகாக்க வேண்டும். அது புல்லின் விதையாக இருந்தாலும் சரி, நெல்லின் விதையாக இருந்தாலும் சரி, விதைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியவை என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இது வெறும் கதை அல்ல, இது வெறும் விதையும் அல்ல. சுந்தரை போன்றவர்கள் சற்றேறக்குறைய தமிழ்நாட்டில் 2 லட்சம் கிலோமீட்டர் எல்லாம் பயணித்து அந்த சின்ன வயதில் ஒரு 100க்கும் மேற்பட்ட கத்திரி ரகங்களை, கத்திரி விதைகளை சேகரித்து வைத்திருக்கிறார். இப்போது எனக்கு தோன்றுகிறது, இந்த தமிழ் மண்ணில் 100க்கும் மேற்பட்ட கத்திரி விதைகள் இருக்கிற போது மான்சாண்டோவும் மகிகோவும் எதற்காக பீட்டி கத்திரிக்காயை கொண்டு வருகிறார்கள் என்று குழந்தைகள் புரிந்து கொண்டால், சிறுமிகள் புரிந்து கொண்டால் விதையின் கதை சரியாக உங்களுக்கு புரிந்திருக்கிறது என்று பொருள். நண்பர்களே, நிறைய பேர் இப்படி நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. அறிஞர் பெருமக்கள் எனக்கு பின்பு நிறைய பேச காத்திருக்கிறார்கள். ஆங்காங்கு இருப்பவர்களெல்லாம் இந்த இருக்கையை நிரப்பி நமக்கு சொல்லுகிற செய்திகளை செவிக்கும் செய்தி வாங்கி வயிற்றுக்கும் செய்தி வாங்கலாம். இன்றைக்கு நல்ல செய்தி செவிக்கும், நல்ல உணவு வயிற்றுக்கும் கிடைக்கிற நல்ல நாள் ஞாயிற்றுக்கிழமை. நான் ஞாயிற்றுக்கிழமையை ஞாபகப்படுத்தி விட்டேன் என்று யாரும் என்னை ஒன்றும் குறை சொல்ல வேண்டியதில்லை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஞாயிற்றுக்கிழமை தான். ஆக உங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். பத்திரிகை நண்பர்கள், ஊடகத் தோழர்கள் யாராவது இருந்திருந்தால் இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை விதை சேகரிப்போர் என்று ஒரு 10 பேருடைய உழைப்பு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பார்க்கிற செய்திகளை எழுத வேண்டும். நாங்கள் இந்த கூட்டத்தின் சார்பாக, குறிப்பாக தமிழ்நாடு விதை சேகரிப்போர் பாதுகாப்போர் கூட்டமைப்பின் சார்பாகவே சொல்ல விரும்புகிறேன். தமிழக அரசு குறிப்பாக காலநிலை மாற்றத்துறை என்ற ஒரு துறையை வைத்துக்கொண்டு சுற்றுச்சூழலை காக்க வேண்டிய அவசியத்தை குழந்தைகளுக்கு வலியுறுத்துகிற இந்த அரசு 38 மாவட்டங்களிலும் புத்தக கண்காட்சியை நடத்தி வாசிப்பு பழக்கத்தை பரவலாக்குகிற அரசு விதை திருவிழாவை 38 மாவட்டங்களிலும் நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும். ஒரு 10 பேருடைய உழைப்பை ஒரு காலத்தில் சலிப்படைந்து போய்விடக்கூடாது. அந்த 10 பேர் இந்த மண்ணில் கிடைத்த அந்த சிறுமிகள். நான் பார்க்கிறேன், டால்ஸ்டாய் எழுதிய சிறுமியின் சாயலோடு இங்கே விதை சேகரிப்போர் முகங்கள் இருக்கிறது. ஆக நாம் சிறுமிகள் நமக்கு 100 ஆண்டுகளுக்கு முன் இந்த மண்ணில் தொலைந்து போன எல்லா விதைகளையும் தேடி வந்து தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அப்படித்தான் கிழங்குகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நானெல்லாம் கிழங்கை பார்த்து அசந்து போனேன். குறிப்பாக கொரோனா காலத்தில் எனக்கு தெரிந்த மலைவாழ் மக்கள் 2 ஆண்டுகள் என்ன செய்தார்கள் என்றே தெரியவில்லை. சாப்பாட்டுக்கு அவர்களுக்கு கிடைக்கிற அந்த கடை, ரேஷன் கடையெல்லாம் மூடிவிட்டார்கள். என்ன போட்டாங்க என்ன சாப்பிட்டாங்கன்னே தெரியல. 2 வருஷம் கழித்து பார்த்த ஒரு அவங்க சொன்னாங்க, நீங்கள்லாம் சாப்பாட்டை மேலே தேடுகிறீர்கள், நாங்கள் மண்ணின் அடியில் தேடுகிறோம் என்றார்கள். காரணம், இயற்கை எங்களை மண்ணில் வாழுகிற, குறிப்பாக மலை சார்ந்து வாழுகிற பழங்குடிகளை இயற்கை பட்டினி போடாது. ஒன்று சாப்பாடு மேலே வைக்கும், மேலே இல்லை என்றால் கீழே வைக்கும். மண்ணடியில் இருக்கிற கிழங்குகளை தோண்டி தின்று ஆரோக்கியமாக 2 வருஷம் பெருந்தொற்று பாதிக்காமல் நலமோடு வாழுகிறோம் என்றார்கள். அப்படியான கிழங்கு வகைகளை இங்கே தோண்டி தோண்டி பார்வைக்கு வைத்திருக்கிறார்.
இவையெல்லாம் நம் எதிர்கால வாழ்க்கைக்கும் உணவு தேவைக்குமானது. இனி வருகிற வெப்பம், வேலூரெல்லாம் வெயிலூர் அல்ல. இப்போதெல்லாம் ஈரோட்டில் கூடுதல் வெப்பம் வந்து இந்த ஆண்டு கூடுதல் வெப்பம் வரும் என சொல்லுகிறார்கள். இனி பெருமெப்பம் அடித்தால் ஒற்றை உணவு நமக்கு கிடைக்காது. வடக்கே கோதுமையும் தெற்கே நெல்லும் பெரிய அளவுக்கு விளையாது. இந்த மண் சார்ந்த ஒவ்வொரு விதையும் தான் முளைக்கும். அதற்குத்தான் காலநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு வாழுகிற ஆற்றல் இருக்கிறது. ஆக மரபு சார்ந்த மண் சார்ந்த விதைகளை நாம் சேகரித்து வைப்போம், சேகரித்து வைப்போம். எதிர்காலத்தின் விதைகளே பேராயுதம் என்ற முழக்கத்தை நாம் இந்த மண்ணில் நிறுவோம். நன்றி, வணக்கம்.